அதான் நீங்கள் அடிச்சிட்டிங்களே, நான் ஏன் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக கப்பலை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஈரான் கொஞ்சம் கப்பலை ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஈரானுடைய பாராளுமன்றத்தில் இது ஒரு விவாதமாக மாறுது. ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை அடைக்கணுமா திறந்து விடணுமா அப்படின்னு சொல்லி, திறந்து வேணா விட வேண்டாம்ப்பா அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. அயத்தலா கமேனி அவர்களுடைய உத்தரவுக்காக இந்த ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது வெயிட்டிங்ல இருக்கு. ஒருவேளை அயத்தலா கமேனி அவர்கள் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. அரபுலக நாடுகள் எங்க அவங்களுடைய பெட்ரோல் டீசல் எல்லாம் விற்பாங்க அப்படின்னு கேட்டால் கிடையாது. 20% க்ரூட் ஆயிலினுடைய ட்ரேட் அப்படிங்கிறது இந்த லாஜிஸ்டிக்ஸ் இது வழியாக தான் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா உட்பட பல நாடுகள் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை நம்பி தான் இருக்காங்க. ஒருவேளை ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் மூடப்பட்டு விட்டது என்றால் கச்சா எண்ணெய் ஒரு பேரலுக்கு $130 $150 ரூபாயாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படிங்கிற அந்த ஜலசந்தியை மையப்படுத்தி இருக்கக்கூடிய உலக அரசியல். ஹூத்தி சொல்றாங்க, நாங்க இனிமே அமெரிக்காவினுடைய கப்பலை ரெட் சி வழியா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கமா இருக்காங்க. ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஈரானுக்கு ஆதரவாகவும், அதே நேரத்தில் மெக்சிகோ போன்ற நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இருக்காங்க. ரஷ்யா மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுக்குறாங்க. நீங்க செஞ்சது தப்பு அமெரிக்கா, இதற்கு நீங்க பெரிய அளவுல என்ன செஞ்சிடணும், இழப்பீடை கொடுத்து தான் ஆகணும், உங்களுக்கு இழப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்றாங்க. ரஷ்யா அதோடி மட்டும் இல்ல, ஈரானுக்கு உதவுறதுக்காக பல நாடுகள் தயாராக இருக்காங்க. அந்த நாடுகள் அணு ஆயுதத்தை கூட ஈரானுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு இக்கனா வச்சு பேசியிருந்தார். அதே ரஷ்யாவுக்குள்ள இன்னைக்கு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் போய் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ கரெக்டா அவர் உள்ள இறங்கிட்டாரு, பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றாங்க.